ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த இந்த மாதிரி துணி நீட்டமாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிக்கிட்டு இதில் ஒன்றே கால் ரூபா இல்லை கால் ரூபா பாவம் கிடைக்கிறதில்ல, பரவாயில்ல, ஒரு பதினோரு ரூபா இருபத்தோரு ரூபா அந்த மாதிரி வச்சு காயின்ஸாக வச்சு நல்லா அது உள்ளே வச்சு இந்த துணியில் வெள்ளை துணியில் மஞ்சளில் போட்டு நல்லா கசக்கி ஃபேன் காற்றுல காய போட்டுட்டு அதை எடுத்து அதில் காயின்ஸ் வச்சு இருபத்தொன்னோ பத் பதினோரு ரூபாவோ ஒன்றே கால் ரூபாவோ எப்படியோ அவங்க அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி காயின்ஸை போட்டு நல்லா அதில் வச்சு இப்படி மடிச்சுக்கணும். மடித்து இப்படி ஒரு முடிச்சு போட்டு இப்படி முடிச்சு போட்டுக்கணும். முடிச்சு போட்டுட்டு கையில் இப்படி கட்டிக்கணும், வாட்சி மாதிரி இப்படி கட்டிக்கணும். கட்டிக்கிட்டு மூணு நாள் நைட்டு அதை கட்டிக்கிட்டு படுத்துக்கணும். ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி உங்களுக்கு குலதெய்வம், எந்த குலதெய்வம் அந்த குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு அந்த மாதிரி கட்டிக்கிட்டு மூணு நாள் கட்டிக்கிட்டு படுத்துக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்கள, வெளியே போகிறவங்க வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் ஒரு மாதிரி பயமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசே சரியில்லை, இப்படியெல்லாம் இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி செஞ்சு இதிலேருந்து நம்ம விடுதலையா எப்படி ஆவறது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த மாதிரி பண்ணலாம். பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணுங்க, முதல் நாள் ரா ராத்திரி அதை கையில் கட்டிட்டு படுத்துக்கோங்க. அப்புறம் அப்புறம் அவுத்து தலைகாணி கடியில் படுத்துக்கிட்டு வேலைக்கு போக பார்த்தோம் வெளியே போக பார்த்தோம் எடுத்து சாமி அலமாரில் வச்சுட்டு நீங்கள் போங்க. மூணு நாள் கழித்து அதை வந்து உங்கள் சாமி அலமாரில் வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் எப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போகிறீங்களோ அப்போ உங்கள் சக்தி எப்படின்னு எனக்கு தெரியாது. ரொம்ப ஏழ்மைப்பட்டவங்கன்னா முடியாது, நூற்றி ஒரு ரூபா ஐநூற்றி ஒரு ரூபாய் இரநூத்தி ஒரு ரூபா உண்டியில் போடலாம். உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி இது உங்களுக்கு நல்லா இந்த பிரார்த்தனை நல்லா போயிடுச்சுன்னா நீங்கள் எவ்வளோ நாளும் கோவில் உண்டியில் போடலாம், அதில் தப்பு கிடையாது. கோயிலுக்கு போனால் சாமி நம்மளுக்கு கொடுக்குறாரு, நம்ம அவர் துட்டை வாங்கி அவருக்கு கொடுக்குறதுல என்ன ஆகிட போகுது? அதனால் நம்ம அந்த மாதிரி செய்யலாம். நீங்கள் அந்த மாதிரி நல்லா வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி கட்டிக்கிட்டு படுத்துக்கோங்க. ஒரு நாள் நைட்டு பூரா இந்த மாதிரி கையில் கட்டிக்கிட்டு படுத்துக்கோங்க, சரியாக போயிடும். அந்த மாதிரி உங்களுக்கு கடன் தொல்லையா இந்த மாதிரி துணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி துணி எடுத்து இதில் வச்சு இப்படி இப்படி காயின்ஸை வச்சு நான் சொன்ன மாதிரி காயின்ஸை வச்சு கட்டி அதில் கண்ணில் ஒட்டிக்கிட்டு உங்கள் சாமி அலமாரில் வச்சுடுங்க. உங்களை குலதெய்வத்தை நினச்சிட்டு சாமி அலமாரில் குலதெய்வம் கோயிலுக்கு பா பார்த்து உங்களால் என்ன முடியுமோ இதோடு சேர்த்து சாமிக்கு போட்டணும். இந்த மாதிரிலாம் வேண்டிக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக பலன் இருக்குது. வியாதி வந்தாலும் நம்ம டாக்டர்கிட்ட போகிறது ஒரு சிலது குணமாகும், ஒரு சிலது குணமாகாது. இதுக்கெல்லாம் சாமி பரிகாரம் தான் முக்கியமானது. இந்த மாதிரிலாம் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி உடம்பு சரியில்லாதவங்களுக்கு கட்டுங்க. இந்த மாதிரி நீட்டு துணியில் கையை கையில் இந்த மாதிரி கடன் இருக்கிறவங்க இந்த மாதிரி காயின்ஸ் இந்த மாதிரி சின்ன துணியில் மஞ்சள் நனைச்சி காய போட்டு கட்டுங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி இப்போல்லாம் அதெல்லாம் நம்பிக்கை இல்லை, பில்லி சூனியெல்லாம் இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது. நம்ம நேரம் டைம் சரியில்லைன்னா நம்மளை ஆட்டி விற்கும், அதுதான் நிஜம். ஏன்னா அந்த மாதிரி நினச்சி பயப்படுறவங்கெல்லாம் என்ன பண்ணுங்க, கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போய் அம்மா வண்டியோ ஐயா வண்டியோ ஒரு லெமன் வாங்கி, லெமன் வந்து லெமனுன்னு சொல்லக்கூடாது, ராஜக்கனின்னு சொல்லணும். அதை ராஜக்கனியை வாங்கி அவங்களுக்கு ஒன்று சமர்ப்பணம் பண்ணிவிட்டு நீங்கள் ஒன்று எடுத்து வந்து வீட்டில் அதில் திருநீர், அந்த கோவிலேருந்து திருநீர் குங்குமம் வாங்கின்னு வாங்க. வாங்கின்னு வந்து அதில் அந்த லெமனில் ராஜக்கனியில் வச்சு இந்த மாதிரி துணியில் வெள்ளை துணியில் அந்த லெமனு காசெல்லாம் வச்சு இப்படி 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 பண்ணி இப்படி கட்டி வாசப்படியில் தொங்க விடுங்க. கெட்டதெல்லாம் எப்படி வந்து வாழ்க்கையில் நல்லதும் கெட்டதும் நம்மளுக்கு நடக்குதோ அதே மாதிரி தீய சக்தியும் தீய சக்தியும் இருக்குது, நல்ல சக்தியும் இருக்குது. அதனால் தீய சக்தியை நம்ம வீட்டுக்குள்ளே வராத பண்ணும். இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பண்ணுங்க. அப்புறம் இந்த வாசப்படியாண்ட மஞ்சள் தண்ணி தெளிச்சியோ இல்லை பன்னீர் தெளிச்சியோ கழு கழுவி விட்றீங்களா, கழுவி விட்டுட்டு அழுக்கெல்லாம் போன பிற்பாடு கொஞ்சம் துணியில் கொஞ்சம் பன்னீரோ இல்லை மஞ்சள் தண்ணியோ தெளித்து வாசப்படியாண்ட தொடச்சி கோலம் போடுங்க. உங்களுக்கு கெட்டது உள்ளே வராது. இந்த மாதிரிலாம் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் கஷ்டம்னா உங்களுக்கு மனசில் ஒரு மாதிரி பயமாக இருந்ததுன்னா கூட நான் சொன்ன பாருங்கள், இந்த மாதிரி துணியிலலாம் கட்டி மஞ்சளில் நனைச்சி இந்த மாதிரிலாம் பண்ணுங்க. நிச்சயமாக அதுக்கு பலன் இருக்குது. ஆனால் வந்து நம்மளும் நல்லவங்களாக இருக்கணும், அது கட்டாயம் வேணும். நம்ம வந்து எல்லாருக்கும் கெடு அவங்கெல்லாம் அவங்கவுங்க நல்லா இருக்கிறாங்க, எப்படின்னா போகிறாங்க, எதுனா வாங்குறாங்க, அதை பற்றி நம்மளுக்கு என்ன? நம்ம குடும்பம் நல்லா இருக்கா, நம்ம குழந்தை நல்லா இருக்கா, நம்ம கிட்ட லட்சுமி நிற்குதா, நம்ம நல்லா இருக்கோமா, இதுதான் நம்ம நினைக்கணும். இன்னொருத்தவங்களை பற்றி எப்பவுமே அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. அந்த மாதிரிலாம் நினைக்காத, நல்லவங்களா இருந்து பாவத்தை செய்யாத. தெரியாத பாவம் செய்யறது அது வேற, தெரிஞ்சு பாவம் செய்யறது அது வேற. அதனால் நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இன்னொருத்தவங்களுக்கு நம்மளால் தொந்தரவு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நடந்துக்கங்க. நடந்துக்கிட்டீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு வந்து கடவுள் உங்கள் பக்கத்தில் இருப்பார். இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறவங்களாம் நான் எவ்வளோ பேர் பார்த்துருக்கேன். எனக்கு என்னுடைய வயசுக்கு தகுந்த இந்த மாதிரிலாம் என்னுடைய லைஃப்பில் நான் பார்த்துருக்கேன். நான் வீட்டில் எது செய்கிறேனோ அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும், பெரியவங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும், வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லைனாலும், உங்களுக்கு உடம்பு சரியில்லைனா எல்லாருமே இந்த மாதிரி பரிகாரம்லாம் பண்ணிட்டு கையில் மஞ்சள் கட்டுவாங்க. நிறைய பேருக்கு தெரியும். தெரிஞ்சாலும் இதுலெல்லாம் ரொம்ப சக்தி இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு பயங்கர சக்தி இருக்குது. மருந்தில் குணமாகாத எவ்வளோ வியாதி இருக்குது, இதுலலாம் குணமாயிருக்கு. எல்லாத்துலேயுமே பாருங்க, ரெண்டு ரெண்டும் இருக்கும், நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். இந்த மாதிரி தான் இதுலேயும் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. தீய சக்தியும் இருக்குது.
நல்ல சக்தியும் இருக்குது. அதனால் வந்து அந்த மாதிரி வராத இருக்க போவாத இருக்க இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன பணிகா பரிகாரம் செஞ்சாலே நல்லா போயிடும். ஆனால் நீங்கள் வந்து பெருசாக செலவு பண்ணணும், அவங்க போகணும் இங்கே போகணும், இவங்கள பார்க்கணும் அவங்கள பார்க்கணும், அதெல்லாம் தேவையில்லை. நம்ம மனசார தெய்வத்தை நினச்சின்னு எவ்வளோ ஸ்லோகம் சொல்லியிருக்கிறேன் பாருங்கள், அதெல்லாம் படிங்க, டைம் கிடச்சா படிங்க, இதெல்லாம் பண்ணி பாருங்கள், நல்லா போகும். எனக்கு தெரிஞ்சு நம்ம வந்து ரொம்ப நம்ம வந்து இன்னொருத்தவங்க நல்லா இருக்கக்கூடாது, இன்னொருத்தவங்களை பற்றி பேசுறது, இன்னொருத்தவங்களை பற்றி எந்நேரமும் அவங்கள பற்றியே சிந்தனையில் நினச்சிக்கிறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம நல்லதை நினச்சி இதெல்லாம் பண்ணோம்னா நிச்சயமாக அதில் பலன் இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் அவங்கவுங்க வேலை உண்டு அவங்க உண்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் இன்னமும் இருக்காங்க இந்த மாதிரி இன்னொருத்தவங்க நல்லா இருக்கக்கூடாது, இன்னொருத்தவங்க அவங்க அதை வாங்கினாங்க இதை வாங்கினாங்க இப்படியெல்லாம் நினைக்கிறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இன்னொருத்தவங்களை பற்றி பொருளி பேசுறதையும் விட்டுடணும். விட்டுட்டு இந்த மாதிரிலாம் நல்ல விஷயத்த நம்ம நம்ம வீட்டில் கஷ்டம்னா இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சோம்னா நம்மளுக்கு நிச்சயமாக பலன் இருக்குது. இந்த மாதிரி இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்லாம் ரொம்ப ஓவராலாம் யூடியூப்பில் சொன்னாங்கன்னாலாம் கேட்காதீங்க. ஏன்னா ஒரு சிலது தான் நம்ம எதை கேட்கணுமோ அதை தான் கேட்கணும். எல்லாத்தையும் இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் எல்லாத்தையும் செய்ய பைத்தியக்காரங்களாகி போயிடுவோம். அதனால் எது அந்த காலத்துல இருந்து எது வழிமுறையாக பண்ணின்னு இருந்தாங்களோ அதை நம்புங்க. நம்பிக்கை ஒன்று தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கிறது. சும்மா பத்து பேர் பத்து சொல்லுவாங்க, அதெல்லாம் கேட்டோம்னா மூளை பைத்தியமாயிப்படும். அதனால் நீங்களே உங்களுக்கு யோசனை பண்ணுங்க. இப்போ நான் கூட சொல்கிறேன்னா நான் சொல்கிறத கேட்கணும்னு உங்களுக்கு அவசியம் கிடையாது. உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் செஞ்சு பாருங்க, செய்யுங்க. நல்லா இருந்தால் சொல்லுங்க, நானும் சந்தோஷப்படுவேன். என்ன ஏன்னா இந்த மாதிரி நான் ரொம்ப பேருக்கு உடம்பு சரியில்லாதவங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறேன், நல்லா போயிருக்குது. அதனால் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. டாக்டரையும் நம்பணும், இதையும் நம்பணும். கடவுளை நிச்சயமாக கடவுளை நம்பினாக்கா தான் எல்லாத்துக்கும் ஒரு வழி பிறக்கும். வழி பிறக்காது. எவ்வளோ பேர் நான் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேன், எனக்கு சரியாகவே ஆவா ஆவா ஆக மாட்டேங்குது அப்படின்லாம் கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்கெல்லாம் நல்லாவே இருக்கிறாங்க இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து நம்ம வந்து தெரிஞ்சு பாவத்தை செய்யக்கூடாது. இன்னொருத்தவங்களை பற்றி இல்லாதது பொல்லாததெல்லாம் பேசவே கூடாது, அது பெரிய தப்பு. அந்த மாதிரி இருந்து இந்த மாதிரி நல்ல விஷயத்தெல்லாம் செய்யுங்க. நிச்சயமாக கடவுள் பக்கத்தில் இருப்பார். இந்த மாதிரி தீய சக்தியெல்லாம் வீட்டுக்குள்ளே வராத இருக்கிற மாதிரி பண்ணுங்க. நல்ல ஸ்லோகமெல்லாம் இருக்குது, அதெல்லாம் படிங்க.
இதெல்லாமே பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எதுக்குமே பயப்பட தேவையில்ல. வீடு கிடைக்கலையா, வீடு கட்டலையா, எல்லாத்துக்குமே இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரம்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்பிக்கை வச்சு செய்யணும். நம்பிக்கை வச்சு செஞ்சோம்னா வாழ்க்கையில் நல்லாயிருக்கும். நம்பிக்கை இல்லாத ஏதோ அவங்க சொல்கிறாங்க நம்ம செஞ்சோம் அப்படின்லாம் செய்யக்கூடாது. தெய்வ சக்தின்னு ஒன்று இருக்குது, இல்லாத இல்லை. அதனால் நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி நீட்டு துணியை நீட்டு துணி எடுத்துக்கோங்க. இதில் காசு வச்சுக்கோங்க. அவங்கவுங்க ஒத்த பட்டையில் வைக்கணும். வச்சு இதை இப்படி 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 வச்சு நல்லா அந்த காசை வச்சு ஒரு முடிச்சு போட்டணும். நல்லா முடிச்சு போட்டு அதை கையில் வாட்சி மாதிரி இருக்கும், இப்படி கட்டிக்கோங்க. கட்டிக்கிட்டு படுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன கஷ்டமோ, மன உளைச்சலோ, இல்லை குடும்பத்தில் தகராறோ, உடம்பு சரியில்லையா, ரொம்ப கஷ்டப்படுறீங்களா, அவங்கெல்லாம் இந்த மாதிரி கட்டிக்கிட்டு மூணு நாள் நைட்டு கட்டிட்டு படுத்துக்கோங்க. எடுத்து குலதெய்வத்தாண்ட உங்கள் பூஜால மாதிரி வச்சு குலதெய்வம் கோயிலுக்கு பக்கத்து போடுங்க, ரொம்ப நல்லாகும். இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரம்லாம் நல்லா பவராக இருக்குது சில சமயத்தில், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதான் சொல்கிறேன்னா நம்மளும் நல்லவங்களாக இருக்கணும். அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு ஒத்துழைக்கும். பாவத்தை செஞ்சுட்டு செஞ்சுட்டு தெய்வத்துக்கிட்ட போய் நின்னாக்கா தெய்வம் நம்மளை மன்னிக்காது. கடல் மாதிரி இருக்கிறத கொஞ்சம் குறைப்பாங்க, மீதியெல்லாம் நம்ம தான் குறைக்கணும், அவங்க குறைக்க மாட்டாங்க. கடவுள் எந்த கடவுளும் தண்டனை கொடுக்க மாட்டாங்க. நம்ம செய்யறது தான் நம்மளுக்கு வரும். அதை நிறைய டிவியில் நான் யூடியூப்பில் சொல்லியிருக்கேன், பாருங்கள். பார்த்து அதெல்லாம் பார்த்து அதன்படி செய்யுங்க. ரொம்ப சின்ன சின்ன ஸ்லோகமெல்லாம் இருக்குது. நம்ம சும்மா டைம் கிடைக்கும். இப்போல்லாம் எனக்கு வந்து எங்கள் வீட்டில் வேலை இல்லை, எல்லாம் பசங்க பேரன் பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டாங்க, ஒரு மாதிரி போர் அடிக்குது. நான் நான் உடனே எதனா ஒரு நூற்றி ஐம்பத்தி ஒன்று நூற்றி எட்டு ஸ்லோகம் சொல்லிடுவேன். அந்த டைம் சரியாக போயிடும் நம்மளுக்கு. அதனால் பின்னாடியே நம்மளுக்கு நல்லது வரும். இதெல்லாம் இருக்குது. தெய்வ சக்தின்றது ரொம்ப இருக்குது. அதே மாதிரி நம்ம செய்கிற பாவமும் ரொம்ப இருக்குது. அது மாதிரி இன்னொருத்தவங்க சொத்து மேலேயோ இன்னொருத்தவங்க நகை மேலேயோ நம்ம ஆசைப்படக்கூடாது. நம்மளது நம்மளுக்கு நிலச்சி இருக்கணும். இதுக்கெல்லாம் தெய்வத்தை கும்பிட்டுட்டு தெய்வ அருள் இருந்தால் எல்லாமே கிடைக்கும். நம்மளுக்கு எதுக்கு இன்னொருத்தவங்க, நம்மளதே இருந்தால் போதும் நம்மளுக்கு. அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா மாதா செய்கிறது மக்களுக்குன்னுவாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்க. உங்கள் குடும்பம் உங்கள் குழந்தைங்க எல்லாம் நல்லா இருப்பாங்க. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி பாருங்க. கடன் தொல்லை இருக்கிறவங்களாலும் இந்த மாதிரி பண்ணி சாமியாண்டை வச்சு பாருங்க. அப்புறமா இந்த கிளாஸு டம்ளரில் எடுத்துக்கோங்க, தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கைப்பிடி கூட்டுக்கு போகிறத போடுங்க. போட்டு ஒரு ராஜகனி அதில் போடுங்க. போட்டு சாமியால் மாண்ட வைங்க. உங்களுக்கு எப்படியா கொண்ட கண் திருஷ்டியும் சரியாக போயிடும். இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். அதுவும் இதுவும் அதுவும் இதுவும் எல்லாம் செஞ்சு குழப்பிக்காதீங்க மனசை போட்டு. அந்த காலத்துலேருந்து வழிமுறையிலேருந்து எது பண்ணின்னு வராங்களோ அதை நம்ம பண்ணணும். இப்போல்லாம் அதெல்லாம் விட்டுட்டாங்க, யாருமே எதுவுமே பண்ணுறதில்ல. இந்த மாதிரிலாம் பண்ணுங்க, இதிலெல்லாம் நிறைய சக்தி இருக்குது. அப்புறம் வந்து இந்த லெமனில் கூட்டுக்கு போகிறத போட்டு பூஜையில் மேலே வந்து கண் கண் சக்தி கண்ணு பட்டா அது வந்து பெரிய கோடீஸ்வரனே பிச்சைக்காரன் ஆகிருமா. அது வந்து நிஜம்தான் சொல்கிறாங்க. அது நிஜம்தான். நம்ம அப்பப்போ நம்ம வீட்டில் எவ்வளோ கஷ்டத்தை திடீர்னு நல்லா இருப்போம், திடீர்னு உடம்பு சரியில்லாத போயிடுவாங்க, நல்லாவே ஆகாது. அந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் கண் திருஷ்டி தான். அதனால் கண் திருஷ்டிக்கு கோயிலுக்கு போய் அம்மாக்கிட்டேயோ ஐயாக்கிட்டேயோ, அம்மாவுக்கு ஒரு லெமன் வாங்க, ஐயாவுக்கு ஒரு லெமன் வாங்க, நீங்கள் ஒன்று எடுத்துன்னு வாங்க, ராஜக்கனியை வீட்டில் வச்சு அதில் திருநீர் மஞ்சள் குங்குமம் போட்டு வாசப்படியாண்ட கட்டுங்க, ஊதுபத்தி காட்டுங்க. இதெல்லாம் செஞ்சிங்கனாலே நம்மளுக்கு தீய சக்தி உள்ளே வரவே வராது. இந்த அப்போ மகாபாரதத்துலலாம் போருக்கு போவாங்க, டர்ன்னு அம்பு விடுவாங்க. அம்பு விட்டால் வேகமாக போவோம். அவங்கள ஏதோ சாவடிக்கிற மாதிரி அவங்கள போய் கிட்டு கிழிச்சிடாம கிட்டா போனவன பாருங்க டும்னு போயிடும். அந்த மாதிரி தான் இதெல்லாம். நம்ம வந்து நம்ம மனசு நல்லா இருந்து நம்ம எண்ணம் நல்லா இருந்து இதெல்லாம் நம்ம செஞ்சோம்னா நிச்சயமாக இதிலெல்லாம் பவர் இருக்குது. அதனால் நீங்கள் நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அம்பு மாதிரி தீய சக்தி வந்ததுன்னா கூட நம்ம கிட்ட வந்தோன்னா அது உடச்சின்னு ஓடிவிடும். அது மாதிரி வாசப்பிள்ளை மஞ்சள் தண்ணி தெளிச்சியோ பன்னீர் தெளிச்சியோ தொடச்சிட்டு, காசு இல்லாதவங்க வெறும் மஞ்சள் தண்ணி போட்டு அந்த மாதிரி நம்ம வாசப்படி இதை க்ளீனாக வச்சு கோலம் போடலாம். கோலம் முக்கியமாக போடணும். கோலம் போட்டாக்கா எதுனா எதிர்ப்பு எதிர்மாறு ஆற்றல் வந்ததுன்னா கூட அந்த கோலத்தை பார்த்துட்டு அப்படியே போயிடுமா. அந்த மாதிரி வாசப்படி ஏண்டா கோலம் போடுங்க. அந்த காலத்துலலாம் வாசப்படிக்கு கோலம் போடுவாங்க, நல்லாயிருக்கும். அப்போல்லாம் யாரும் போடுறதில்ல. சரி போடாப்பட்டாலும் இப்போ வந்து பன்னெண்டு வியாதி அவங்க அவங்களுக்கு குனியும் இல்லைன்றாங்க, நிமிரும் இல்லைன்றாங்க. சரி வாசப்படி ஆண்ட வரைக்கும் அவங்களோட சின்னதாக ரெண்டு கோடு கிழிச்சிக்கோங்க, போடுங்க, லட்சுமி கடாட்சமாக இருக்கும், தீய சக்தி உள்ளே வராது. நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரிலாம் செஞ்சு பாருங்கள். உடம்பு ரொம்ப சரியில்லாதவங்களுக்கு கூட இதெல்லாம் செய்யுங்க, நல்லா போயிடும். குழந்தைங்களுக்கும் ஒரு மாதிரி பயமாக இருக்கிறாங்களா, உடம்பு சரியில்லையா, இந்த மாதிரிலாம் கட்டுங்க, சரியாக போயிடுவாங்க. பயப்படாதீங்க. தெய்வத்தை மேலே பாரத்தை போட்டுட்டு நம்ம எது ஒன்றும் செஞ்சோம்னா அதில் நிச்சயமாக நம்மளுக்கு பலன் இருக்குது. இவங்க சொல்கிறத கேட்கணும் அவங்க சொல்கிறத கேட்கணும்லாம் கிடையாது. எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் தான் நீங்கள் செய்யணும். எல்லாம் அது இது அது இதுன்னு சொல்கிறாங்க, எல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. எல்லாத்தையும் செஞ்சால் மனசால என்ன ஆகுறதே? அதனால எது நம்மளுக்கு சரின்னு படுதோ அதை நீங்கள் செஞ்சால் போதும். இப்போ நான் சொல்கிறது கூட இதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா செஞ்சு பாருங்க, இல்லாட்டா செய்ய வேணாம். ஏன்னா நான் என்னுடைய அனுபவத்தில் நான் சொன்னேன், அது உங்களுக்கு பிடிக்கணும்ல, பிடிச்சாதானே நீங்கள் செய்ய முடியும். அதனால் செஞ்சு பாருங்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் என்னுடைய ஆசை. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரம்லாம் செஞ்சு பாருங்கள். உங்கள் கஷ்டம்லாம் போகுதான்னு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளும் கூடுமான வரைக்கும் நல்லவங்களாக இருப்போம். வணக்கம்.